بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد وعلى آله وأصحابه أجمعين ما بعد فقد قال الله تعالى في القرآن أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون ألا تهرول ما أقول إلا الله أنذرنا سترين போரழைத்தும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே ஒருத்தாகட்டுமாக கணிதக்குரிய இல்லாமல் அல்லாஹின் நல்லார்களே எல்லாமல் அல்லாஹின் பெயர் அவனுடைய மாம்பெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த ரமலான் ரமலானுடைய மாதத்தை இறை அருளையும் இறை மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அல் அஸ்மால் ஹுசன் அல்லாஹுடைய திருநாமங்களின் பெயரை பற்றி ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகிறோம் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதன் அடிப்படையிலே செயல்படுத்துவதும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைப்பதும் நமக்கு சொருக்கத்தை பெற்றுத்தரும் என்பதை விக நாயம் செல்லல்லா அலி சில அவர்கள் கூறிய அடிப்படையிலே நாம் ஒவ்வொரு பெயர்களாக அறிந்து வருகின்றோம் எனவே அன்பிற்கு அல்லாவே நல்லடியார்களே இன்று நாம் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒரு பெயராக ஒரு பெயர் அல்லாஹ் அஸ்ஸலாம் சாந்தி பவன் அஸ்ஸலாம் என்ற ஒரு பெயர் இருக்கிறது அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று அஸ்ஸலாமு அவன்தான் அபயம் அளிக்கக்கூடியவன் அவன்தான் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன் அவன்தான் சாந்தி சாந்தியை சாந்தி அளிப்பவன் என்று அல்லாவுடைய திருநாமங்களில் ஒரு பெயர் அஸ்ஸலாம் என்ற நம்பிக்கை நம்மள்கிட்ட வரணும் ஏன் சொன்னால் அல்லாஹ் ரபுல்லா அலமீன் தான் அமைதியை தரக்கூடியவன் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன் என்பதனால் அல்லாஹ் நம்பிக்கை வைக்க வேண்டும் அல்லாவிடத்தில் கேட்க வேண்டும் அமையம் அளிப்பவனே பாதுகாப்பு அளிப்பவனே என்று நாம் அல்லாஹை அழைக்க வேண்டும் எனவே அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அஸ்ஸலாம் அல்சலாம் என்கிறது அல்லாஹூத்தல்லா திருமறை புராணிலே சொல்லி காட்டுகிறான் சூரத்தில் ஹஷிர் அல்லாஹுல்லா அலமீன் சூரத்தில் ஹஷிர் ஐம்பத்தி ஒன்பதாவது சூராவினுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் ஓ அஹி அவன் தான் இறைவன் யார் வணக்கத்திற்குறைவன் அல்லாஹை தவிர யாரும் இல்லை அல் மலிக் அவன்தான் மிகப்பெரிய அரசன் அவன் பரிசுத்தமானவன் அஸ்ஸலாம் அவன் தான் சாந்தி அளிப்பவன் என்று அஸ்ஸலாம் அல்லாஹுடைய திருநவங்களில் ஒரு பெயரை அல்லாஹு தலா இந்த வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகிறார் எனவே அஸ்ஸலாம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தை இந்த பெயர் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று என்று நாம் நம்பிக்கை கொண்டு அதை விளங்கி கொள்ள வேண்டும் அல்லாஹ் தான் சாந்தி அளிப்பவன் அமைதி அளிப்பவன் அவன்தான் மன நிம்மதியை கொடுப்பவன் அவன்தான் நமக்கு அவயம் அளிப்பவன் அவன்தான் நம்மை பாதுகாக்கக்கூடியவன் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்று சொன்னால் அஸ்ஸலாம் அல்லாஹு தாலா இபுன் ஹசீர் ரஹிமவுல்லா இபினவுல்லா இபுனுல் கையம் ரஹிமவுல்லா அனைவர்களும் கூறுகின்றார்கள் அஸ்ஸலாம் என்று சொன்னால் அல்லாஹ் பஹானு தாலா அனைத்து ஆபத்துக்களை விட்டும் அனைத்து சோதனைகளை விட்டும் எல்லாவற்றையும் விட்டு அல்லாஹு தாலா அபயம் பெற்றவன் அவன் ஒருவன் தான் எல்லாவற்றையும் விட எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் விட விட்டு அவன் பாதுகாப்பு பெற்றவன் சாந்தி பெற்றவன் சாந்தியா சாந்தியாக இருப்பவன் முழுமையான பாதுகாப்பு பெற்றவன் அல்லாஹ் ஒருவன் தான் எனவே தான் அவன் பிறருக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியவனாக சாந்தி அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அவர்கள் அங்கே என்னுடைய பொருள் அர்த்தத்தை விளக்கி தருகின்றார்கள் எனவே அல்லாஹூ தாலா திருமறை புராணின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான் அஸ்ஸலாம் என்பது அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று திருமறை புராணில் அல்லாஹ் சலாமுன் என்ற வார்த்தையை பல இடங்களில் நமக்கு திருமுறைபுராணில் அல்லாஹு தலா சொல்லி காட்டுகிறான் சூரத் ஈனுஸ் பத்தாவது சூறாவினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹு தலா சொல்கிறான் ஒல்லாஹு எதுவோ இலா தாரி சலாம் ஒல்லாகும் எதுவோ இலா தாரி சலாம் அல்லாஹு அமைதி வீட்டின் பக்கம் அழை அழைக்கின்றான் என்று அல்லாஹால குறிப்பிடுகிறான் அல்லாஹூ சபுல்லாலமின் எல்லா மனிதர்களையும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லோரையும் ஒரு அமைதி வீட்டின்பால் அமைதியின்பால் அழைக்கின்றான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார் அப்ப சலாம் என்று சொன்னால் அமைதி நிலவுதல் இந்த அமைதிங்கிறது அல்லாஹுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது பாதுகாப்பு என்பது சாந்தி என்பது அல்லாஹுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது எனவே தான் அல்லாஹூ சுபஹானு உலகில் வாழ்கின்ற எல்லோரையும் அமைதி வீட்டின்பால் அல்லாஹு தால் அடைக்கின்றான் இஸ்லாத்தின்பால் அடைக்கின்றான் சொர்க்கத்தின் அடைக்கின்றான் என்ற பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது அன்பிற்குரிய அல்லாஹ் நிலடியார்களே சலாம் என்பது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அதே போன்று சூரத் அல்லாஹான பதிமூன்றாவது சூராவினுடைய இருபத்தி நான்காவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் சலாமுன் அலைக்கும் பிமா சபரத்தும் சலாமுன் அலைக்கு உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் பிமா சபர்த்தும் நீங்கள் பொறுமையை காத்ததற்காக பொறுமை கொண்ட பொறுமையை கையாண்டதற்காக பொறுமை பெற்றுக் கொண்டதற்காக வேண்டி பொறுமையை கடைபிடித்ததின் காரணமாக உங்கள் மீது சாந்தி நிலவட்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றார் சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் ஒரு அடியான் பொறுமை காக்கின்ற பொழுது பொறுமையை கடைபிடிக்கின்ற பொழுது அவனுக்கு அல்லாவுடைய புறத்தில் இருந்து அபயம் கிடைக்கிறது பாதுகாப்பு கிடைக்கிறது சாந்தி கிடைக்கிறது வீடுகளிலே மிக அழகிய வீடு உங்களுக்கு உண்டு என்று அல்லாஹு தாலா திருமறைக்கு ஆணையிலே சுட்டி காட்டுகின்றான் அதேபோல் அல்லாஹூசு ஆனவ் தாராசூர யாசில்லை சொல்கின்றான் சலாமுன் கௌலம் ரஹீம் அளவற்ற கிருணையுடையவனாகி அல்லாஹினுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் சலாமுன் மெ ரப்பி சலாமுன் கௌலும் ரஹீம் ரப்பினுடைய புறத்திலிருந்து கிருபை செய்யக்கூடியவனான இறைவனுடைய புறத்திலிருந்து சொல்லாக உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹுலா திருமறைப் போற ஆணிலே சலாம் என்று மனிதர்களுக்கு சுவர்க்க வாசிகளுக்கு அல்லாஹ் தாலா வாழ்த்து தெரிவிக்கின்றார் அதை போல அல்லாஹ் முப்பத்தி ஒன்பதாவது சூராவினுடைய எழுவத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்கின்றான் மறுமை நாளிலே நடக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான் ஹசீ கல்லதின் அத்தா ரபூமியில ஜென்னதி சுமரா ஹத்தா இதா ஜாஹத மஹசனத்து அலைக்கும் திபுத்தும் அல்லாஹு தால இந்த உலகத்தில் யார் அல்லாஹ் அஞ்சு பயந்து நடந்து கொண்டார்களோ அப்படிப்பட்ட அல்ல நல்ல அடியார்களை ஒசீகல்லதீனத்தப்போ ரப்பும் இவர்கள் அல்லாஹை பயந்து நடந்து கொண்டார்களோ அப்படிப்பட்ட கூட்டத்தார்களை அல்லாஹு தாலா சொர்க்கத்தின்பால் கூட்டம் கூட்டமாக அவர்கள் அழைத்து கொண்டு வரப்படுவார் ஒசீகல்லதீனத்தப்போ ரப்பும் இல ஜன்னா இல ஜின்னத்தி சுமர் ஹத்தா இதா ஜா ஊஹா அவர்கள் சொர்க்கத்தின் கிட்டே வரும் பொழுது ஃபுத்தி ஹத்தா புவா புவா அவர்கள் சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படும் காவலாளி சொல்வார் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் உங்கள் மீது அபயம் உண்டாகட்டும் உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும் சலாமுன்னு அழைக்கும் திபுத்தும் ஃபது ஹுலுவா ஹாலிதீன் நீங்கள் நல்லது செய்திருக்கிறீர்கள் அழகானவற்றை செய்திருக்கிறீர்கள் எனவே ஃபதுஹுலு இதில் நீங்கள் நுழைங்கி இதில் நிரந்தரமாக நீங்கள் தங்கிவிடுங்கள் என்று சொர்க்கத்தினுடைய காவலாளி சொர்க்கத்தின் பகல் நாம் சென்று இழுத்து சென்று அழைத்து செல்லப்படும் பொழுது முதலாவது சலாம் நமக்கு அங்கே காவலாளியிடம் இருந்து அறிவிப்பு அல்லாஹாலா அறிவிப்பான் என்று சொல்லி காட்டுகிறான் சலாமுன்னு அலைக்கும் திபுத்தும் உங்களுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து சாந்தி உண்டாகட்டும் மைதி நிலவட்டும் நீங்க நல்லதை வந்து வந்துவதற்கு என்ற சுபை செய்தி அங்கே சொல்லப்படும் என்பதை அல்லாஹாலா ஆணின் மூலமாக குறிப்பிடும் அல்லாஹின் உடனடியார்களே சலாம் என்பது அஸ்ஸலாம் சலாம் என்பது அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று அவன்தான் அபயம் அளிக்கக்கூடியவன் அவன்தான் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவன் அவன்தான் சாந்தி சமாதானத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் நன்றாக புரிந்து படைத்த அல்லாவிடத்திலே நம்முடைய மன நிம்மதியை கேட்க வேண்டும் அவடத்திலே பாதுகாப்பு கேட்க வேண்டும் அல்லாஹுடைய திருநாமங்கள் ஒவ்வொன்றை நம்முடைய மனதிலே நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் அதனால்தான் நபிகள் நாயகம் செல்ல அல்ல வரைவு தொழுகை முடிந்த பிறகு அல்லாஹ் அக்பர் என்று சொல்வார்கள் பிறகு அஸ்தோஹப் பெருல்லா அஸ்தோக் பெருல்லா என்ற அல்லாஹுவுடைய தூதர் மூன்று முறை கூறுவார்கள் பிறகு அல்லாவுடைய தூதர் தொழுது முடித்த பிறகு எப்பொழுதும் இந்த வார்த்தை கூறுவார்கள் அல்லாஹ் மஹந்தஸ் சலாம் மமின் கஸ் சலாம் தப அறத்த யாதர் ஜெலாலி தூதர் செல்ல அல்லாஹ் அளவில் செல்லும் தொழுகைக்கு பிறகு எப்போதும் ஓதுவாங்க அல்லாஹ் மஹந்தஸ் சலாம் இறைவா நீதான் அமைதியானவன் நீதான் அபயம் அளிக்கக்கூடியவன் நீந்தான் சாந்தி அளிப்பவன் சாந்தி என்ற பெயரை பெற்றவன் நீதான் நன்தஸ் சலாம் வமின் கஸ் சலாம் தான் அந்த சாந்தியும் சமாதானம் உலகத்திற்கு கிடைத்து கொண்டிருக்கிறது அவையும் அணிந்தான் சாந்தியை அளிப்பவன் அமைதியை நிறுவ நிலைநாட்டுபவன் அந்த யாத ஜெயலால் இழிக்கிறான் நீதான் உயர்ந்தவன் கண்ணியமிக்கவன் என்று அல்லாஹை நாம் அங்கே அந்த தான் அபயமே வருகிறது எனவே நீ தான் முழுமையான பாதுகாப்பு பெற்றவன் எனவே நீதான் அந்த பாதுகாப்பையும் பிறருக்கு அளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் என்ற பெயரை சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த திக்கரை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹாஹ் வலை வசல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதி என்பதை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் நாமும் அதை கடைபிடிக்க வேண்டும் அல்லாஹுடைய திருநாமில் ஒரு பெயர்தான் அசலம்

அபயம் வேண்டும் சாந்தி சமாதானம் வேண்டும் அமைதி வேண்டும் என்றால் அந்த அமைதியை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் அவனை தவிர வேறு யாருக்கும் இந்த பெயர் சொந்தமாகாது அபயம் அளிக்கக்கூடிய சாந்தி அழிக்கக்கூடிய அமைதியை நிலை நிலைநில நிலைநாட்டக்கூடிய வல்லமை பெற்றவன் அல்லாஹ் சுஹஹு அவன் ஒருவன் தான் எனவே தான் இந்த அமைதியை ரப்பிடத்திலே நாம் கேட்க வேண்டும் அவன்தான் நம்மை அமைதியின் பக்கம் அழைப்பு விடு விடுத்து இருக்கின்றான் எனவே அமைதியினுடைய பெயர் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது அதற்கு சொந்தக்காரன் அவன் மட்டுமே தான் எனவே அந்த அல்லாஹ் நாம் எப்பொழுதும் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் எனவே அல்லாஹுடைய திருநாமங்களை ஒன்றுதான் அந்த சலாம் அன் அந்த அன் சலாம் என்பது எனவே அல்லாஹு தாலா மட்டுமே தான் இந்த உலகத்திற்கு அமைதியை கொடுக்கிறான் சாந்தியை கொடுக்கிறான் இந்த நம்பிக்கை ஒவ்வொரு முழுமையாக இறை நம்பிக்கையாளரிடத்தில் வர வேண்டும் அந்த நம்பிக்கையை வைத்து படைத்த அல்லாவிடத்தில் நாம் சாந்தியும் சமாதானத்தையும் அமைதியும் கேட்க வேண்டும் அல்லாஹ் தாலா இந்த பெயர்களை விளங்கி புரிந்து அல்லாஹைய திருநாமங்களில் உள்ளதை உலகத்தில் வேறு யாருக்கும் நாம் அளித்து விடக்கூடாது அல்லாவிற்கு மட்டுமே சொந்தமான சிறப்பு பெயர்கள் இவைகளை ஒவ்வொரு அடியார்களாகி நாம் விளங்கி புரிந்து அமல் செய்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் உத்தா நமக்கு சொர்க்கத்தை தருவதை அல்லாவுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறார் சொன்னால் அந்த அடிப்படையில் பெயர்களை விளங்கி புரிந்து மனதில் பதிவைத்து அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவான Até